இலங்கையில் பல பாகங்களிலும் பல நகைச்சுவை நாடகங்களை நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே என்றும் அழியாத ஸ்தானத்தை பெற்ற நகைச்சுவை இரட்டையர்கள் அளிக்கும் நகைச்சுவை கதம்பம்.
முத்தவ முதல்வனே முக்கண்ணன் புதல்வனே சித்தி விநாயகனே. முத்தவ முதல்வனே முக்கண்ணன் புதல்வனே சித்தி விநாயகனே. நாங்கள் கூடி நடித்திடும் நிகழ்ச்சிகள் தன்னிலே குறையொன்றும் வையாதே. கற்றோரும் மற்றோரும் காத்திருந்து எம்மை கணிப்புடனே ரசிக்க. கற்றோரும் மற்றோரும் காத்திருந்து எம்மை கணிப்புடனே ரசிக்க. எங்கள் சொற்பிழையில் ஏதும் பிழையொன்றும் இல்லாது காத்து அருள் வீரே. ஐந்து கரத்தோனே யானை முகத்தோனே ஐயா சரணமையா. ஐந்து கரத்தோனே யானை முகத்தோனே ஐயா சரணமையா. பக்தர்கள் மெக்கிடும் பானவயேற்றோனின் பாதம் சரணமையா. பக்தர்கள் மெக்கிடும் பானவயேற்றோனின் பாதம் சரணமையா. நாவிற்கு அதிபதி நல்வரம் தந்தான் அங்கைய வாரும் அம்மா. நாவிற்கு அதிபதி நல்வரம் தந்தான் அங்கைய வாரும் அம்மா. நகைச்சுவை நடிகனாம் டிங்கிரி சிவகுரு நாவில் குடியிரம்மா. நகைச்சுவை நடிகராம் டிங்கிரி சிவகுரு நாவில் குடியிரம்மா. கற்றவர் மத்தியில் கை கொடுக்கும் வித்த கல்யாணியே சரணம். கற்றவர் மத்தியில் கை கொடுக்கும் வித்த கல்யாணியே சரணம். எங்கள் புகழ் மேலும் நீடித்து நிலைத்திட நின் பாதம் சரணம் அம்மாவும். மூத்தவ முதல்வனே முக்கண்ணன் புதல்வனே சித்தி விநாயகனே.
அண்ணா அண்ணா, என்னடா இது? எந்த ஊருக்கு நாலு நாளா வந்து என்னோட பக்கத்துல இருந்து நாலு நாளா இப்படி எப்படி ஒழும்பி எங்கேயோ போறான், எங்க போறான்னு தெரியலையே. நம்ம ஊருக்கு வந்து அண்ணா அண்ணா, இது என்னடா கைத்தில் பிடிச்ச வேலையா கிடக்குது? அண்ணனுக்கு சத்தம் போட சத்தம் போட அயல் விட்டு நாளெல்லாம் குலைக்குது, குழந்தை குஞ்சுகள் எல்லாம் உழம்புது. இன்றைக்கு ஒரு கை தான் பார்க்கணுமே. அண்ணா,
அடிச்சு பல்லுக்கெல்லாம் உடைச்சு போனாங்க.
இது என்னடா இது? அடிச்சு பல்லெல்லாம் உடைக்க போறான் அவன் இருந்து சொல்றான். அண்ணா இது என்ன
ஒரு ஷர்ட் என்ன சொல்றேன்னா உலக்கி போடுவாங்க கண்டியோ. ஷர்ட் ஷர்ட் என்னடா பெண்ணு பெண் சிரிப்பெண்ண உலக்கி போடுவாங்க கண்டியோ.
இது என்னடா இது? இது ஏதோ எக்கச்சக்கமான நேரத்துல இருந்து போனதால உனக்கு பேர் தான் பிடிச்சிருக்க வேணுமா? இது என்ன
பேருந்து பேரடா பேருந்து பேரடா உலக்கி உலக்கி எனக்கு பாரம் எனக்கு உலக்கி உலக்கி. என்னடா என்ன பற்றி உனக்கு விஷயம் தெரியலையா? பேருந்து பாட்டா சிரிப்ப பேருந்து பாட்டா சிரிப்ப உலக்கி போடுவான் கண்டியோ.
என்னடா இது? என்னடா இது? வேலை இடி தடி எல்லாம் புரிஞ்சவங்க வர
நீ நாசவர் அண்ணே அண்ணேன்னு கத்தி கொண்டிருக்கிறாய்.
பக்கத்துல இருக்கிற நான் காண இல்ல, சரியான கும்மி இருட்டு இல்லையா, இதை காண முடியாம போச்சு. என்ன சத்தம் போட்டு கொண்டிருக்கிற?
நான் சத்தம் போடுறதுல விஷயம் இல்ல, சத்தம் போடுறேன். உங்க என்ன வேண்டு வேண்டு வாரம் பிசருக்கு உலக்கி போடுவான் கண்டியோ.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
அது சரி வேண்டு பேசிக்கிறது உலக்கி போடுவான் கண்டி. அண்ணன் இந்த கந்தை அண்ணன் போட்டு போடுறேன்.
கல்யாணம் பொட்டியோ? கல்யாண பொட்டை நாலு பொடியல் இல்ல, பொட்டை இல்ல நாலு பொடியல்.
கந்தியானே போட்டே இல்லையோ?
ஒருத்தன் ஊத்த ஒடிஞ்சு பெற்றான், ஒருத்தன் சீதாவளியில சீத்த அளிக்கிறான், அடுத்தன் அடுத்தவன் கிளறிக்க கல் எடுக்கிறான், அடுத்தவன் என்னென்ன மொழிகிறான். கல்யாண பொட்டை நாலு பொடியல்.
கந்தியானே போட்டே இல்லையோ? கந்தியானே போட்டே இல்லையோ? கந்தியானே போட்டே இல்லையோ? உனக்கு பழம் கஞ்சி வச்சு முடுவாப்பன் கண்டியனா?
எனக்கு
வேற நாசம் வருவானே கந்தியானே போட்டே நாயடா அருவானே.
அடே அப்போ சொல்லி கொடுத்துருயா கல்யாணம் போட்டேன்.
ஒன்றும் இல்லையான்னு ஏதோ சத்தம் கேட்டுது.
அப்படித்தான் செய்யும்.
நான் ஏதோ பேப்பர்ல இருந்து புதுக்க தண்ணி இறைக்கிற மீன் வந்திருக்காக்கும், எனக்கு தெரியாம முடிய முன்ன உரைக்கிறாங்களா கொண்டு மெல்லமா வெட்டி பார்த்தேன் அண்ணன்.
அண்டு எதுக்கு வேலைக்குள்ள
சரியா என்ன கண்டுட்டு அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
நான் நல்ல காலம் அது இந்த மாய பார்த்து அரைவாசி நான் உள்ளுக்காக பண்ணேன்.
சொல்றாங்க குறைக்கான பள்ளிக்கூடத்துல படிக்க வேடிக்கார உந்து வாக்குற குளம் என்ன விட்டு போயில. என்ன
உமக்கு நெட்டுதான் ஒரு ஷர்ட் என்ன நான் ஒரு நாளைக்கு ஒன்றும் உனக்கு வேணாம் அண்ணே.
என்ன என்ன
அது சரி அண்ணே, நான் காய்ச்சலா கிடந்தேன் நீ வந்து எட்டி பாத்தியே.
நாலு நாளா வந்துட்ட உள்ள இருக்கிற என்ன காய்ச்சலை பற்றி நீ சொல்ல எனக்கு
என்ன அடி அடிக்குது உனக்கு தெரியாம நான் ரகசியமா ஒழும்பி போட்டுதானே வா நான் சரியாறி விட்டேன்.
என்ன அடி அடிக்குது? என்ன காய்ச்சலோ?
ஒரு என்னண்ணா ஐயோ அது எங்க பாருண்ணே, பட்டணத்துக்கு வந்து கண்ட வாட்டில தின் தின்னு திண்டு நாலு ஒரு மூடகாரன் வந்து வயிற்று கிடந்து கடாம்புடான் கடாம்புடான் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. ரெண்டு ஒன்று உனக்கு தெரியாம நான் பெரியாரிட்ட போய் மறந்தில்லை வேண்டுவார். நான் அது உங்க ஒரு பெரியாரியார் இருக்கிறாரண்டியோ சிவபிராயம் பெரியாரியாருண்டு, அவர்கிட்ட தான் போய் மறந்து வாங்கிட்டு வார்.
எந்த பெரியாரியார்?
நான் வேற
காய்ச்சல் எனக்கு. அப்ப பெரிய மருந்து என்னத்துல வந்தவர்?
மருந்தோ? மருந்தண்ணே கடுதாயிர தந்தவர்.
கருதாயில. அப்ப என்ன உரைச்சு குடிக்க சொன்னவர்?
மருந்தியோ? அது பழைய நாளே முறைப்படி சிரட்டையில
சிரட்டையில. அப்ப அடிக்கடி அடிச்சா என்ன செய்ய சொல்லி சொன்னவர்?
அடிக்கடி அடிச்சாலோ நீ கேட்பேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். அடிக்கடி அடிச்சாலும் அண்ணன் அண்ணன் அடிக்கடி அடிச்சால் அதக்கி அதக்கி இருக்க சொன்னவர்.
அடக்கி அடக்கி இருக்காம பின்ன அதுக்கு மேலே இருக்கிறது. அப்ப அடிக்கடி அடிச்சு அதையும் மீறி அடிச்சா என்ன செய்ய சொல்லி சொன்னவர்?
அதையும் மீறி அடிச்சாலும் சொந்தக்காரருக்கு சொல்லி அனுப்ப சொன்னவர்.
ஒரு விஷயம் தெரியாத அநியாயப்படுவான்னு சொந்தக்காரரை சொல்லி அனுப்ப சொன்ன என்னதுன்னு தெரியுமே.
என்னத்துக்கு அண்ணன்?
நீ அடிக்கடி அடிச்சு நீ போடுவே மேலே நாலு பேர் தூக்கி கொண்டு போக மக்களம் தட்ட சங்கூத அப்படி அப்படி.
ஐயோ, கடைசி இடத்துக்கு என்ன போறதுக்கு ஒண்ணு நாலு பேரை வர சொன்னவர்.
வேற என்னத்துக்கு?
கடவுளை, இனிமேல் அந்த மருந்தும் வேண்டாம், அந்த பெரியாரி வீடும் வேண்டாம். அண்ணன் சொன்னாப்பலண்டே வெள்ளிக்கிழமை என் பெருமானே என்று சொல்லி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாங்கள் கோயிலுக்கு போறோம். நாங்கள் போற என்ன
நல்லவது நான் ஒவ்வொரு நாளும் நான் ஒழும்பி குளிச்சு முழுகி பல்லு தூட்டி தான் நான் சாமி கும்பிடுறேன்.
என்ன குளிச்சு முழுகுனா ஒரு வெள்ளை தேடுற நீ?
மறந்து முதல் பல்லு தான் திட்டுறேன்.
சரி அண்ணன் வாண்ண கோயிலுக்கு போவோம்.
நல்லாத கோயிலையும் மறக்கிறது.
அவ்வா அவ்வா என் பெருமானே ஆண்டவா, அளவுக்கு மிஞ்சி நீண்டவா, கடனிப்பானையில பூந்தவா, உன்ற காதுக்கு நான் விரல விட்டு தோண்டவா.
என்னென்ன தேவார பயணம் பாடுற இது?
அண்ணே கந்தனிட்ட வந்திருக்கிறோம்.
ஓ
முதல் முதலாக மாட்டு நண்டு சொல்லாம ஒரு தேவாரம் பாடு
நல்லாத தேவாரம் பாடாம சுவாமி கும்பிடுறது என்ன?
பாடு அண்ணேன்ற நான் கண்ண மூடுறேன்.
நல்லாத நீ கண்ண முடன. இது இவர் எடுக்கிறான் தொண்டை அடைச்சாலும்
எடுப்பு என்ன கரநாளா பாடல். இது என்ன அண்ணே இது பிரேக் பிடிச்ச காரணமே
என்ன என்ன உனக்கு தெரியாத நான் சில நேரம் சாமி கும்பிடைக்குள்ள மேல காலம் இருக்கிறான் மரத்துல. சில நேரங்கள்ல இருந்து விட்டு தலையில சிக்கன் இருந்து விடும். அதுக்காண்டி குரலை மேல எழுப்பின உடனே காலம் உடம்பு பறந்துடும். அதுக்கப்புறம் தான்
சரி சரி அதே வேற
பாலந்தளிதேனும் பாகும் பருப்பும். பருப்பு சரியான பில்லு என்னன்னு
சதியான விழி அண்ணன்.
அப்ப என்ன வச்சு பாடலாம்?
அதுக்கு சோயாபீன்ஸ கலந்து வச்சு பாடணும்.
சரியான முறை அண்ணன் இது. சோயாபீன் கலந்து உனக்கு நான் தருவேன்.
என்ன சவுண்ட் அண்ணே, என்ன சவுண்டா?
கோலஞ்சை துங்க கரிமுக தூ தூ.
வட்டிவா ஒழுங்கா பாடுற பாட்டை தூ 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 என்ற ஒன்றுல பொன்னைய தட்டி போட்டு பாட, இல்லாட்டி பாடி போட்டு தட்டு.
என்ன அது எப்ப வரும் என்று தெரியாது. என்ன கொண்டு நீ கண்ட பாட்டு கண்ணமளி அடிச்சு உடம்பு கடு குடும்பம் பல்லு மொழி பறந்து விட்டது. தூமணியே நாட்டுக்கு நல்ல மழையத்தா அண்ணா போகுது அண்ணா, மேல போகுது அண்ணா.
போட்டு போட்டு இது மாதிரி பாட்டுண்டு வந்து கடவுளை பயப்படுத்தி வாதில் காண்றேன் நான் பார்.
ஆ நான் இங்கிலீஷ் மட்டும் வர்றாங்க, உனக்கு தெரியாது.
ஓ சரி
நைன்டீன் செவன்டி எயிட்டுக்கு பிறகு இங்கிலீஷ் மட்டும்.
சரி அண்ணே, இது ஒரு தேவாரமே.
ஆ பின்ன
நான் பாடுறேன் பாரண்ண தேவாரம்.
ஆ
அப்பா முருகா வேலா சண்முகா சரவணபவா.
அப்ப ஆஹா
ஆ
பா ஆ பாடண்ணா பாடணும். ஆ பாடணும்.
பாட போறனா பக்தி இது தானையம்.
கந்தா கடம்பா காருண்ய வள்ளலே. நான் தான் நான் தான்.
அதுதானே பார்த்தது. என்னடா இந்த பாட்டில் உதவும் கலந்து வந்திருக்கோண்டு. தெய்வ பக்தி இது தானையம் பக்கத்தில்.
ஆ.